பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் திருப்பெயரால்.
இன்ஷா அல்லாஹ் இந்த காணொளி தொகுப்பில் ஸஹீஹுல் புகாரியின் அனைத்து ஹதீஸ்களையும் தொகுத்து வெளியிட முயற்சிக்கிறோம். துஆ செய்யுங்கள்.
Sahih al-Bukhari பாகம் ஒன்று, அத்தியாயம் நான்கு, உளூச் செய்வது. பாடம் இருபத்தி ஐந்து. உலுவின் போது மூக்கிற்கு தண்ணீர் செலுத்தி சீந்துதல். ஹதீஸ் நூத்தி அறுபத்தி ஒன்று. உலு செய்பவர் மூக்கிற்கு தண்ணீர் செலுத்தி வெளியாக்கட்டும். மலஜலம் கழித்துவிட்டு கல்லால் சுத்தம் செய்பவர் ஒற்றைப்படையாக செய்யவும் என்று இறைத்தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாடம் இருபத்தி ஆறு. கற்களால் சுத்தம் செய்யும் போது ஒற்றைப்படையாக செய்தல். ஹதீஸ் நூத்தி அறுபத்தி இரண்டு. உங்களில் ஒருவர் உலு செய்தால் தம் மூக்கிற்கு தண்ணீர் செலுத்தி பின்னர் அதை வெளியாக்கட்டும். மலஜலம் கழித்துவிட்டு கல்லால் சுத்தம் செய்பவர் ஒற்றைப்படையாக செய்யட்டும். உங்களில் ஒருவர் தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்தால் அவர் தாம் உலு செய்யும் தண்ணீரில் தம் கையை நுழைப்பதற்கு முன்னர் கழுவிக்கொள்ளட்டும். ஏனென்றால் தூக்கத்தில் தம் கை எங்கே இருந்தது என்பதை உங்களில் எவரும் அறிய மாட்டார் என்று இறைத்தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாடம் இருபத்தி ஏழு. உலு செய்யும் போது கால்களை முழுமையாக கழுவ வேண்டும். தண்ணீர் தொட்டு தடவுவது போதாது. ஹதீஸ் நூத்தி அறுபத்தி மூன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நாங்கள் ஒரு பயணத்தில் இருந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை விட்டும் பின்தங்கி விட்டார்கள்.
நாங்கள் அசர் நேரத்தை அடைந்தபோது எங்களிடம் வந்து சேர்ந்தார்கள். அப்போது நாங்கள் உளூச் செய்து கொண்டிருந்தோம். கால்களை கழுவாமல் கால்களில் ஈரக்கையால் தடவிக் கொண்டிருந்தோம். அப்போது இத்தகைய குதிங்கால்களை நரகம் தீண்டட்டும் என்று இரண்டு அல்லது மூன்று முறை உரத்த குரலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாடம் இருபத்தி எட்டு. உளூ செய்யும் போது வாய் கொப்பளித்தல். ஹதீஸ் நூத்தி அறுபத்தி நான்கு. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வரச் சொல்லி தம் இரண்டு முன்கைகளில் மூன்று முறை ஊற்றி கழுவினார்கள். பின்னர் தம் வலக்கரத்தை பாத்திரத்தில் செலுத்தி வாய் கொப்பளித்து மூக்கிற்கு தண்ணீர் செலுத்தி சீந்தினார்கள். பின்னர் தம் முகத்தை மூன்று முறை கழுவினார்கள். பின்பு தலையை ஈரக்கையால் தடவினார்கள். பின்னர் தம் இரண்டு கால்களையும் கரண்டை வரை மூன்று முறை கழுவினார்கள். பிறகு நான் உளூச் செய்வதை போன்றே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உளூச் செய்வதை பார்த்திருக்கிறேன் என்று கூறிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் யாரேனும் என்னுடைய இந்த உளுவை போன்று செய்து பின்னர் தீய எண்ணங்களுக்கு இடம் தராமல் இரண்டு ரக்காத்துகள் தொழுதால் அவர் முன்னர் செய்த சிறு பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று கூறினார்கள் என்றார் என ஹும்ரான் அறிவித்தார். பாடம் இருபத்தி ஒன்பது. குதி கால்களை கழுவுதல். இப்னு ஷீரின் ரஹ்மத்துல்லா உளூ செய்யும் போது மோதிரம் அணிந்திருக்கும் இடத்தையும் கழுவக்கூடியவராக இருந்தார்கள். ஹதீஸ் நூத்தி அறுபத்தி ஐந்து. மக்கள் உளூ செய்யும் தொட்டியிலிருந்து உளூ செய்து கொண்டிருந்த போது அவ்வழியே சென்ற அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு எங்களை பார்த்து, உளுவை முழுமையாக செய்யுங்கள், நிச்சயமாக அபுல் காசிம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குதிகால்களை சரியாக கழுவாதவர்களுக்கு நரகம்தான் என்று கூறினார்கள் என்றார் என முஹம்மது இப்னு ஜியாத் அறிவித்தார். பாடம் முப்பது. செருப்பு அணிந்திருந்தாலும் இரண்டு கால்களையும் கழுவ வேண்டும். செருப்புகள் மீது தண்ணீர் தொட்டு தடவக்கூடாது.
ஹதீஸ் நூத்தி அறுபத்தி ஆறு. உபைத் இப்னு ஜுரைஜ் என்பவர் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், அப்துர் ரஹ்மானின் தந்தையே, உங்கள் தோழர்களில் எவரும் செய்யாத நான்கு விஷயங்களை நீங்கள் செய்வதை காண்கிறேன் என்றார். இப்னு ஜுரைஜே, அவை யாவை என இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டதற்கு, தவாஃபின் போது கஅபத்துல்லாவின் நான்கு மூலைகளில் யமன் தேசத்தை நோக்கியுள்ள ஹஜருல் அஸ்வத், ருக்னுல் யமானி ஆகிய இரண்டு மூலைகளைத் தவிர மற்ற மூலைகளை நீங்கள் தொடுவதில்லை என்பதை பார்த்தேன். முடியில்லாத தோல் செருப்பை நீங்கள் அணிவதை பார்க்கிறேன். நீங்கள் தலையில் மஞ்சள் நிறத்தால் சாயம் பூசுவதை பார்க்கிறேன். மேலும் நீங்கள் மக்காவில் இருந்தபோது துல்ஹஜ் மாத பிறையை கண்டதுமே மக்கள் இஹ்ராம் அணிந்த நிலையில் நீங்கள் துல்ஹஜ் மாதம் எட்டாவது நாள்தான் இஹ்ராம் அணிந்ததை பார்த்தேன் என்று இப்னு ஜுரைஜ் கூறியதற்கு, கஅபத்துல்லாவின் மூலைகளை பொறுத்தவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமன் நாட்டை நோக்கியுள்ள இரண்டு மூலைகளை தவிர எதையும் தொட நான் காணவில்லை. முடியில்லாத செருப்பை பொறுத்தவரையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடியில்லாத செருப்பை அணிந்து உளூ செய்வதை பார்த்தேன். எனவே அதை அணிவதை நான் பிரியப்படுகிறேன். மஞ்சள் நிறத்தை பொறுத்தவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலையில் மஞ்சள் மருதாணி சாயம் பூசுவதை பார்த்தேன். எனவே அதை கொண்டு சாயம் பூசுவதை விரும்புகிறேன். இஹ்ராம் அணிவதை பொறுத்தவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் வாகனம் அவர்களை ஏற்றிக்கொண்டு எட்டாம் நாள் புறப்படும் வரை அவர்கள் இஹ்ராம் அணிவதை நான் பார்த்ததில்லை என்று அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார் என ஸயீத் அல் மக்புரி அறிவித்தார். பாடம் முப்பத்தி ஒன்று. உளூ செய்வதிலும் குளிப்பதிலும் வலப்புறத்திலிருந்து ஆரம்பித்தல். ஹதீஸ் நூத்தி அறுபத்தி ஏழு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகள் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஜனாசாவை கழுவும் பெண்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரின் வலப்புறத்திலிருந்து கழுவ ஆரம்பியுங்கள், மேலும் அவரின் உலுவின் உறுப்புகளையும் கழுவுங்கள் என்று கூறினார்கள் என்று உம்மு அதியா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். ஹதீஸ் நூத்தி அறுபத்தி எட்டு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செருப்பு அணிவதிலும் தலைமுடி சீவுவதிலும் சுத்தம் செய்வதிலும் தங்களின் எல்லா விஷயங்களையும் வலப்புறத்தை கொண்டு ஆரம்பிப்பதை விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாடம் முப்பத்தி ரெண்டு. தொழுகையின் நேரம் வந்ததும் உளூச் செய்வதற்காக தண்ணீரை தேடுதல். சுபுஹ் தொழுகையின் நேரம் வந்ததும் உளூச் செய்வதற்காக தண்ணீர் தேடப்பட்டது. ஆனால் தண்ணீர் கிடைக்கவில்லை. அப்போது தயமமுடைய இறைவசனம் அருளப்பட்டது என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு கூறினார். ஹதீஸ் நூத்தி அறுபத்தி ஒன்பது. அசர் தொழுகையின் நேரம் நெருங்கிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தேன். மக்கள் உளூ செய்வதற்காக தண்ணீரை தேடினார்கள். தண்ணீர் கிடைக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வரப்பட்டது. தண்ணீர் உள்ள பாத்திரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் கையை வைத்து அப்பாத்திரத்திலிருந்து உளூ செய்யுமாறு மக்களுக்கு கட்டளையிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விரல்களின் கீழே இருந்து அங்கிருந்து கடைசி நபர் உளூ செய்து முடிக்கும் வரை தண்ணீர் சுரந்து கொண்டிருந்ததை பார்த்தேன் என அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாடம் முப்பத்தி மூன்று. மனிதர்களின் முடி கழுவிய தண்ணீர். மனித முடியிலிருந்து கயிறுகளும் நூல்களும் திரித்தெடுப்பதை அதாவு இப்னு அபி ரபாஹ் ரஹ்மத்துல்லா குற்றம் என கருதவில்லை. இவ்வாறே நாய் குடித்து மீதி வைத்த தண்ணீரையும் நாய் பள்ளியில் நடந்து சென்றால் அந்த இடத்தையும் அசுத்தமென அவர் கருதவில்லை. தண்ணீர் உள்ள ஒரு பாத்திரத்தில் நாய் நக்கி அந்த தண்ணீரை தவிர வேறு தண்ணீர் இல்லை என்றால் அந்த தண்ணீரில் உளூ செய்யலாம் என Muslim அஸ்-சுஹ்ரி ரஹ்மத்துல்லா கூறுகிறார். சுஹ்ரி சொல்லுகிற இச்சட்டம் நீங்கள் தண்ணீரை பெறாவிட்டால் சுத்தமான மண்ணில் தயமும் செய்யுங்கள் எனும் திருக்குர்ஆன் நாலாவது அத்தியாயம் நாற்பத்தி மூன்றாவது இறைவசனத்திலிருந்து பெறப்படுகிறது. ஏனெனில் தண்ணீர் என்று பொதுவாக அல்லாஹ் கூறுவதால் நாய் நக்கியதும் தண்ணீர்தான் என்றாலும் உளூ செய்பவரின் மனதில் உறுத்தல் ஏற்படுகிறது. எனவே அத்தண்ணீரில் உளூ செய்வதுடன் தயமும் செய்து கொள்ள வேண்டும் என சுஃபியான் அஸ்-சௌரி ரஹ்மத்துல்லா கூறினார். ஹதீஸ் நூத்தி எழுபது.
அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து அல்லது அனஸின் குடும்பத்தாரிடமிருந்து நாங்கள் பெற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முடி எங்களிடம் உள்ளது என அபீதா என்பவரிடம் கூறினேன். அப்போது அவர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒரு முடி என்னிடம் இருப்பது உலகம் மற்றும் அதில் உள்ளவற்றையும் விட எனக்கு மிக விருப்பமானதாகும் என்று கூறினார் என முஹம்மத் இப்னு சீரின் அறிவித்தார்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக் பட்டனை அழுத்தி எங்களை ஊக்கப்படுத்துங்கள். இது போன்ற காணொளிகளுக்கு எங்களுடன் இணைய சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பெல் ஐகானையும் அழுத்துங்கள். ஷேர் பட்டனை அழுத்தி நண்பர்களுக்கு இந்த காணொளியை பகிர்ந்திடுங்கள். உங்களது கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். மேலும் அடுத்த காணொளியில் இணைவோம். காணொளியை ஸ்கிப் செய்யாமல் பார்த்ததற்கு மிக்க நன்றி.